Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Cool Suresh தலைவன் ஆடு தூக்கிட்டு வந்திருக்காப்ல. உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
வேறு லெவலில் பிடிக்கும். நான் ஒரு வெறியான தளபதி ஃபேன்.
ஆ. ஏன் இந்த அளவுக்கு வந்து சொல்றீங்க? மூசி விஜய் அவர்கள் பேர் சொல்லும் போது இவ்வளவு அளவுக்கு சிரிக்கிறீங்க. ஸோ என்ன ஒரு காரணம் இதுக்கு?
தெரில, விஜய்னாலே அது வந்துடும் அப்படியே.
இந்த படம் வந்து எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கு? எப்படி பார்க்க போற? எப்படி இருக்கும் உனக்கு அந்த படம்?
நான் வேறு லெவலில் எக்ஸைட்டடாக இருக்கேன். நான் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர்லாம் நல்லா வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி டேரக்டரும் நல்ல டேரக்டர் தான், வெங்கட் பிரபு சார் நல்லா நல்லா தான் ஃபிலிம்ஸ்லாம் எடுப்பார்.
ம். ஆ. இன்னும் 1 ஹவர் தான் படம். நீங்க யாராவது படம் பார்க்க போறீங்க 1 ஹவர்ல. ஸோ அந்த ஒரு தருணம் எப்படி இருக்கு? தளபதி அவர்கள் நேரா ஸ்க்ரீன்ல பார்க்க போறீங்க.
இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் FDFS வரோம். இது எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல, ரியாக்ஷனே வர மாட்டேங்குது.
ஆ.
ஃபஸ்ட் டைம் வர போகிறேன், இன்னும் 1 ஹவரில் படம் FDFSல ஒரு படம் பார்க்க, தளபதி படம் பார்க்க போகிறேன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
ஆ. இன்னும் விஜய் அவர்கள் வந்து வெறும் 2 படம் தான் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த ஒரு விஷயம்.
அது கொஞ்சம் சேடாக தான் இருக்குது. அவர் அந்த இது பாலிடிக்ஸில் வந்துட்டும் அப்படியே நடிச்சுக்கிட்டே பாலிடிக்ஸும் பண்ணலாம்.
ரொம்ப நேரத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க மூவிக்கு?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் படத்துக்காக. ரொம்ப தீவிரமான ஃபேனு. எப்படி இந்த சைடா இந்த சைடா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப வெயிட் பண்ணுற படத்துக்காக. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஃபாரின்லலாம் ஃப்ரெண்ட்ஸு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹைலி எக்ஸ்பெக்டட் படம் இது. அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் வந்து இவரை பார்க்க போகிறோம், கேப்டன் சாரை. ஸோ அதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி இல்லை வேறு எம்எஸ் தோனி தலை எல்லாம் வரான்றாங்க. எந்த அளவுன்னு தெரியல, ரொம்ப எக்ஸ்பெக்டடாக இருக்குது. அதே மாதிரி கடைசிக்கு முந்தின படம் இருந்தபோது ரொம்ப கொஞ்சம் கவலையாக தான். பட் இன்றைக்கி மட்டை பண்ணுறோம் உள்ள, அதனால் வெறித்தனமாக இருக்கும் படம்.
சரி, விஜய் அவர்களுக்கு ரெண்டு படம் தான் கடைசி அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஆமாம்,
ஸோ இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஒரு விஷயம்?
சரி, இந்த தருணத்தை தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். அது நினைக்கும் போது கொஞ்சம் சேடாக இருக்குது. நான்லாம் பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்து அழுததெல்லாம் உண்டு. அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால் படம் வேறு லெவலில் இருக்க போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
சரி, விஜய் அவர்கள் வந்து இன்னும் ஒரு மாத ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க. அந்த தருணம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மணி நேரம் தான் அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு எக்ஸைட்டா இருக்காங்க?
டிக் டிக் டிக்கு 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 டிக்குன்னு ஹார்ட்டில் அப்படியே அந்த இது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப இது எப்படா பார்க்க போகிறோம், தளபதியே பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ உள்ளே போனீங்கன்னா வெறித்தனமாக இருக்க போகுது படம்.
இந்த விஜய் மூவி ரிலீஸ் ஆக போது எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
எப்பவும் போல தான்ப்பா, எப்பவுமே வர அதே ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். கண்டிப்பாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் ரொம்ப நினச்சிட்டு இருந்தோம். பட் கிடச்சது பெரிய லக்கு தான். கண்டிப்பாக நீ பாட்டு ஒரே என்ஜாய் தான். அது எப்படி சொல்கிறது இல்லை, ஃபேமிலியாக வந்திருக்குமா எப்போவுமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ரொம்ப ஆசை தான்.
எல்லா படத்துக்கும் எப்படி ஃபர்ஸ்ட் வந்துருவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான். வந்து கத்திட்டு கத்த முடியாது, ஏன்னா இவங்கெல்லாம் ஆடுவாங்க, சேர்த்து பிடிச்சி இழுத்து வச்சுட்டு உட்காந்து என்ஜாய், அது என்ஜாய்மெண்ட். இந்த இவர் படத்துக்கு மாத்திரம் தான் இந்த மாதிரி இருக்கும், வேறு எந்த படத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு இருந்ததில்லை. ஸோ இனிமேல் ரொம்ப கஷ்டம், தேட்டருக்கு எப்படி மக்கள் வருவாங்கன்னு தெரியாது. ஸோ எக்ஸாக்ட்
இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு ஸ்க்ரீன்ல விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு.
ஆமாம், அதுதான் இப்போ எனக்கு இவங்கெல்லாம் பயங்கரமாக இவங்களெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
அந்த ஒரு தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ?
எனக்கு நம்மளெல்லாம் கத்த முடியாது, என் பொண்ணெல்லாம் உள்ளே போயிடும், அதை பிடிச்சி இழுக்கணும், ஸ்க்ரீன் கிட்ட ஓடி போயிடும், அப்புறம் எல்லாத்தையும் இந்த இழுக்கணும். அதனால அது பார்க்க மக்கள் எப்படி இருக்காங்க, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இதான் லாஸ்ட் படம்னு. ஸோ அதனால் எல்லாருமே ரொம்ப ஆசையாக எதிர்பார்ப்பாங்கல்ல, சரி பார்க்கலாம் அந்த மாதிரி தான்.
கடைசி ரெண்டு படங்கள் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தருணம் வந்து உங்களுக்கு சொன்னதே.
அது ரொம்ப கஷ்டம்தான், ஏன்னா ரொம்ப பிடிச்ச ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்ச அவர், பட் அரசியல் வரார்ல, ஓகே ஏதாவது வித்தியாசமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ அரசியல் போறது எப்படி இருக்குன்னா, நான் இனிமே நடிக்க மாட்டேன்னு சொல்லி வேற எதுக்கு போறாரு அரசியல் கட்டத்துக்கு?
இல்லை கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் யோசனையாச்சு வரணுமான்னு, சரி ஒரு கொஞ்சம் வந்து சரி ஒரு மாற்றம் நடக்குமா, சரி பரவாயில்ல நடக்கட்டும் அப்படின்னு.
எல்லா படத்துக்கும் ஆடியோ லான்ச் ஒன்று இருக்கும். இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் அவ்வளோ ப்ரமோஷனும் இல்லை.
அதுதான் நாங்கள் நினச்சோம். எங்களுக்கு அதில் கொஞ்சம் வருத்தம். ஏன்னா எங்களுக்கு பர்சனலாக சொல்லலாமா, இந்த சொல்லலாமா, யுவன் சங்கரா இசை வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு டச் ஆகலை.
சொல்லலாம் சொல்லலாம்.
ஸோ எனக்கு அது ஒரு வருத்தம் தான்.
சரி, ஆடியோ லான்ச் இல்லாமல் இவர் அது அங்கே பேசாமல் படம் பேசட்டும், அவர் வந்து அங்கே பேசுறதை விட படம் பேசட்டும் அப்படின்னு நினச்சோம். சரி,
ஓகே, thank you. எதுவுமே இல்லை, ப்ரொமோஷன்ஸில் அவ்வளோவா ரொம்ப ஹைப் இல்லாமல் வருதுல. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது இல்லாதனால தான் மேபி ஹைப் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரியாது இதெல்லாம் எப்படி இருக்கும் ஆடியோ லான்ச் அப்படின்றதெல்லாம். ஸோ மேபி அதெல்லாம் வைக்காதனால இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏறின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
எக்ஸ்பெக்டேஷன்ஸோட கோட் படம் பார்க்க வந்திருக்கீங்க?
தளபதியை பார்க்க போறோங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கேன்.
நீங்க சொல்லும் போதே அவ்வளோ ஒரு பிரகாசமான ஸ்மைல் வருது, அதுக்கு என்ன ரீசன்?
அதுக்கு எதுவும் இல்லை, தளபதி பார்த்தா அது மட்டும் வந்துடும். எவ்வளோ சோகத்துல இருந்தாலும் தளபதி இப்படி பார்த்துட்டனாலே எனக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இந்த படத்தை நிறைய வந்து கேமியோஸ் இருக்கு அப்படின்னு நிறைய சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? யாரா இருந்தா நல்லா இருக்கும் சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நான் த்ரிஷா ஒரு சாங்க்கு வரேன் இருக்காங்க, அது எனக்கு ஓகே தான். விஜயகாந்த் சார் வரேன்ற இது பண்ணியிருக்காங்க ஏஐல, அதையும் பார்க்க எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க.
அதுவும் இல்லாம தல அஜித் குமார், தல தோனி எல்லாம் வேற படத்துல வராங்கன்ற மாதிரி பேசிக்கிறாங்களே.
அதெல்லாம் தெரியல, தோனி பத்தி கேள்விப்பட்டேன், பட் அது தெரியல.
இன்னும் 1 ஹவர்ல ஸ்க்ரீன்ல பார்க்க போறியா விஜய் அவர்களை வந்து எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
எனக்கும்
இந்த விஷயம் எப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தருது இந்த விஷயம்.
அது சொல்றதுக்கு அளவே இல்லை, ரொம்ப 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 எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். அதனால தான் ஃபேமிலியோட பசங்களுக்கெல்லாம் லீவ் போட்டு ரொம்ப ஜாலியாக வந்திருக்கோம்.
ஓ, அங்க மிஸ்கின் மாதிரி ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு, உங்க குழந்தை தானே?
அது எங்க பையன் தான். எஸ் எஸ்.
இல்ல, பொதுவா எங்க அம்மாலாம் சும்மா காலேஜ் படிக்கும் போது படத்துக்கு போறனாலே அடிச்சு காலேஜ் போவாங்க. ஸ்கூல் லீவ் போட்டு படத்துக்கு கூட்டு வந்திருக்கீங்களே.
ஆமா, தளபதியில குழந்தைங்களேருந்து வளர்க்கும் போதே தளபதி தளபதின்னு தான் அதிகமா பால் ஊட்டுறதை விட தளபதியை தான் அதிகமா ஊட்டி வளர்த்துருக்கேன். அதனால கண்டிப்பா அவங்களும் அப்படியே தான் இருப்பாங்க.
என்ன ரீசன்னால இவ்ளோ பிடிக்கும் தளபதிய?
கடைசி ரெண்டு
அது என்ன ரீசன்லாம் தெரியாது, தளபதினாலே பிடிக்கும், அவ்வளவுதான்.
கடைசி ரெண்டு படங்கள் தான் தளபதி அவர்களுக்கு. இந்த படம் இன்னொரு படம் தான் இருக்கும்போது உங்களுக்கு இந்த தருணம் எப்படி இருக்கு?
ஐயோ, அது ரொம்ப சேடா இருக்கும். நான் இப்போ ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கேன், அதை நினைச்சா ரொம்ப சேட் ஆயிடும். வேணாம்.
சரி, okay ma'am, thank you ma'am.
Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.